நேற்று பாப்பாக்குள்ளது நல்லா இருக்குல்ல, அதை வச்சுட்டு வந்துட்டேன். அக்ஷயா என்ன சாப்பாடு லஞ்ச்? செம்மையாக இருக்கீங்க, நன்றி. சரி நான் லைவ் முடிச்சுக்கிட்டா? மாமா நீ கூட மெசேஜ் பண்ணல எனக்கு. Sister Roja super. Deepa sister பாப்பாக்குள்ளது. பாப்பா நேற்று ஆனுவல் டேல இந்த மாதிரி தான் ஒரு கொண்டை போட்டு அவளுக்கு வச்சு விட்டுருந்தாங்க. அந்த ரோஸ் எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். ஹாய் சொல்ல மாட்டேன் மாமா. ஹாய் அக்கா, கமெண்ட் பண்ணிட்டேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஓகே ஓகேம்மா. உமையா தொண்ணூத்தோராது. ஏ டிவி சவுண்ட் கம்மி பண்ணிக்கோ. அக்ஷயா இன்ஸ்டாகிராம் எல்லாம் அவங்க கிட்ட நான் எப்போ மெசேஜ் பண்ண முடியும்? அது தப்பாகாது. சாப்பாடு என்ன சொல்ல மாட்டேன். சாப்பாடு என்னன்னு சொல்ல மாட்டேன். ஏன் அக்ஷயா? சீக்ரெட் சொன்னீங்களா? என்ன சீக்ரெட்டு? எனக்கும் தூத்துக்குடி தான், முத்தியாபுரம். உங்களுக்கு தூத்துக்குடியில் எங்கே? அங்கேயே தான். அக்ஷயா அப்பனா தடபுடலா விருந்தா? எனக்கு ஒன்றும் கிடையாதா? வேலன் செங்கல்பட்டு. செம்மையா சூப்பர் சிஸ். நல்லா இருக்கா கோபால்? சிரிப்பழகா இருக்கு, நன்றி. அன்னைக்கு சீக்ரெட் அதுதான் இன்னைக்கு வீடியோ ரெண்டு முப்பதுக்கு பாருங்க, ஓகேவா சிஸ்டர்? அம்மு சிஸ்டர் மறந்துடாதீங்க நாளைக்கு Vijay T C Zee Tamil T V. Ajaykumar hi. Ajaykumar மாமா தடபுடலாம் விருந்து இல்லைனா கூட சொல்ல மாட்டேன். ஏன் அக்ஷயா கோபம் எப்போ போகும்? என்ன பண்ணா போகும் சொல்லுங்க. ஹாய் அக்கா, நான் லைக் பெற்று விட்டேனா? ரொம்ப நன்றி. அப்புறம் சொல்கிறேன்னு சொன்னீங்க. எப் என்னைக்குமா சொன்னேன்? நேத்தா? கிருஷ்ணமூர்த்தி ஹாய். உங்கள் பேரு என்ன? சிரிப்பழகி கன்னித்தாய். ஜீ தமிழ்ல வர்றாங்களா? ஆமா.
அது எப்போ? இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு வீடியோ பாருங்க, ரெண்டு முப்பதுக்கு. அக்கா ரோஸ் முருகன் சுமதி வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம் முருகன் சுமதி. ரோஸ் நல்லா இருக்கா? ராஷ்மி நல்லா இருக்குல்ல? சிவராமலிங்கம் ஐடி அண்ணாவை நான் இப்போதான் பார்க்குறேன் அக்கா. அண்ணா அண்ணா நீங்க தானா? தங்க பிரபு நீங்க. முனி சிஸ்டர், சிவராமலிங்கம் ஐடி வந்து என்னோட ஹஸ்பண்ட். தங்கப்பிரபு அண்ணா வேற. அந்த தங்கப்பிரபு அண்ணா ஐடி பார்த்துருப்பீங்க இல்லையா, கிரீன் கலர்ல இருக்கும். அண்ணா வரல லைவ் இன்னைக்கு. ம் சிவராமலிங்கம் ஐடி என்னோட ஹஸ்பண்ட். அக்கா நீங்க எந்த ஊரு? செங்கல்பட்டு. ஸ்மைல் சூப்பர், நன்றி. அதுக்கு வினோத் ரஜினி என்னது? அம்மா இவங்க டிவி சவுண்டை கம்மி பண்ண மாட்டேங்காங்க. ஏ இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுடி. இவங்க சவுண்டு கம்மி பண்ண மாட்டேங்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நாளைக்கு வரேன், ஓகேங்களா? ஏதாவது காப்பிரைட் வந்துடும். Okay friends, bye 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 bye. நம்ம அப்புறம் பார்க்கலாம், ஈவினிங் லைவ்ல பார்க்கலாம்.